அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா தை செவ்வாய் முருகன் வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு நாம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்குரிய கிழமையாக செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை நாம் செய்யும் போது முருகப்பெருமானின் அருளால் நம் வாழ்வில் நல்ல வளம் பெருகும். ஏன் தேய்பிறை செவ்வாயில் செய்யக்கூடாதா என்றால் செய்யலாம். ஆனால் வளர்பிறையில் ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அதன் பலன் அதிகமாகவே இருக்கும். வளர்பிறையில் நீங்கள் ஆரம்பித்து விட்டால் தொடர்ந்து தேய்பிறை செவ்வாய்க்கிழமையிலும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். இந்த ஆன்மீகம் குறித்த வீடியோவில் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு தை செவ்வாயில் முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவரே முருகப்பெருமான். மேலும் சக்தியின் அம்சமான வேலை தன் கையிலேயே வைத்திருக்க கூடியவராகவும் திகழ்கிறார். அதனால்தான் முருகப்பெருமானை வழிபட்டால் சிவசக்தியை வழிபடுவதற்கு சமமான பலனை பெற முடியும் என்று பல ஆன்மீக சான்றோர்களும் கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமானை நாம் முழு மனதுடன் நம்பி வழிபடும் போது அவர் நமக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்குவார். பொதுவாக குழந்தை பேறு இன்மை, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகள், சொந்த வீடு வாங்குவது அல்லது விற்பது போன்ற பல காரியங்களுக்காக முருகப்பெருமானை நாம் வழிபடுவது உண்டு. இந்த தை செவ்வாயில் முருகப்பெருமானை வழிபடும் போது நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானின் அருளால் நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை நம்மால் பெற முடியும். செவ்வாய்க்கிழமையன்று காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனின் படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அவருக்கு மலர்களை சூட்டிக் கொள்ள வேண்டும். பிறகு மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து பிள்ளையாரிடம் முருகனின் வழிபாட்டில் எந்த ஒரு தடையுமே வரக்கூடாது என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணிக்கு முருகப்பெருமானிற்கு முன்பாக அருமுக்கோண கோலம், அதாவது நட்சத்திர கோலம் போட வேண்டும். அந்த ஆறு முக்கோணங்களிலுமே ஆறு அகல் விளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக ஆறு வெற்றிலை, ஆறு கொட்டைப்பாக்கு, ஆறு செவ்வாழை பழங்களை வைக்க வேண்டும். இயன்றவர்கள் பாசிப்பருப்பு பாயாசத்தையுமே நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு முருகப்பெருமானின் படத்திற்கு ஆறு மலர்களை வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு முருகப்பெருமானின் மந்திரமான சரவண பவ எனும் மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை ஆறு முறையோ அல்லது பதினெட்டு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ கூறலாம். மந்திரங்களை கூறி முடித்துவிட்ட பிறகு அகத்திய பெருமான் அருளிய இந்த மந்திரத்தையும் கூற வேண்டும்.
அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை மனதார கூறிவிட்டு முருகப்பெருமானுக்கு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த முறையில் தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை நினைத்து இப்படி வழிபாடு மேற்கொண்டு வர நாம் நினைத்த காரியம் நடைபெறும், வேண்டிய வரம் கிடைக்கும், முருகப்பெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.